Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Tamil Nadu Foundation Houston சாப்டரின் கோல்டன் ஜூப்ளி விழா, கல்யாண மாலையின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா. ஹியூஸ்டனில் கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா? நடுவரின் தீர்ப்பு.
மிக அருமையான ஒரு பட்டிமன்றம். ஆண்களேன்னு மூணு பேர், பெண்களேன்னு மூணு பேர். கவிதா அவர்கள் நிறைவாக சில உதாரணங்களை எல்லாம் எடுத்து சொல்லி நிறைவு செய்திருக்கிறார். ஒரு சில வார்த்தைகளாலே நான் தீர்ப்பு தர கடமைப்பட்டிருக்கிறேன். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்தவர்கள் ஆண்களா பெண்களா? எல்லாருமே இந்த ஜவுளியில் புடவையில் எடுக்கிறதெல்லாம் பற்றி பேசினாங்க. என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. ஒரு அம்மா தான் புருஷனை கூட்டிக்கிட்டு ஜவுளி கடைக்கு போயிருக்கு. நுழையும் போதே, பா நான் வர்றதுக்கு ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஆகும், நீ உள்ளே வந்தேன்னு வச்சுக்க, நான் பார்டரை பார்ப்பேன், புட்டாவை பார்ப்பேன், கலரை பார்ப்பேன், நீ சின்ன பில்லை பார்ப்ப, வேணாம் வேணான்னு தொந்தரவு பண்ணுவேன், நீ இங்கேயே உக்காரு, அப்படின்னு செக்யூரிட்டி பக்கத்திலே பெஞ்சில் உட்கார வச்சுட்டு உள்ளே போயிடுச்சு. ஒரு ஏழு மணி நேரத்துக்கு பிறகு அந்த அம்மாவுக்கு இந்த ஆள் ஞாபகம் வந்துடுது. வீட்டுக்காரனை ஆசையாக பார்க்கறதுக்கு வெளியில் வந்தால் அந்த ஆளை காணோம். எங்கே போயிருப்பான்னு பக்கத்தில் இருந்த செக்யூரிட்டியை பார்த்து கேட்டுது, ஐயா செக்யூரிட்டி ஐயா, ப்ளூ கலர் சட்டை போட்டு என் வீட்டுக்காரங்க உட்கார வச்சுட்டு போனேன், அவர் எங்கன்னு. அடியே என்னை நல்லா பாடுறேன்னா. அவன் தான் செக்யூரிட்டியாக நிற்கிறான். உனக்கேயா இந்த தலையெழுத்து என்ன, இனி என்னை உட்கார வச்சுட்டு போனேன்ல. அப்போ நின்று இருந்த செக்யூரிட்டி சோகமாக இருந்தான். என்னப்பான்னு கேட்டேன். அவன் வீட்டில் அவன் பொண்ணை பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை வீடு வராங்களாம், டியூட்டி மாத்திரம் வரலேன்னு கஷ்டப்பட்டார். நான் யோசித்தேன், நீ வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஏழு மணி நேரம் அவன் சொன்னல. நான் அந்த ஆளை கேட்டேன், எத்தனை மணி நேரம் அப்படின்னு. எட்டு ஹவர்னா. இந்த வேலையை நான் செய்யலாமா, உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமான்னு. ஆஹா, கடவுளே வந்து உதவி இருக்கிறான் அவன் மூலமாக, எவ்வளோ தருவேன்? ஒரு நானூறுரூவா தரேன்னா அப்படின்னு தான் அந்த அம்மா கண் கலங்கி, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீ தான் என் புருஷனாக வரணும், ஏன்னா எடுத்து வச்ச புடவைக்கு நானூறுரூவா குறையுதேன்னு வந்தேன், அதை சரியாக சம்பாரிச்சிட்ட பத்தியா அப்படின்னா பார்த்தீங்களா. அப்போ கூட அவன் உள்ளூர மகிழ்ச்சி அடைஞ்சான் சார். அதைத்தான் இழந்ததாக அவன் கருதவில்லை. எவன் ஒருவன் இழப்பை கூட மகிழ்வாக மாற்றிக்கொள்ளுகிறானோ அவன்தான் பொறுமையிலும் சகிப்புத்தன்மையிலும் சிறந்தவனாக இருப்பான்றதை நாம் அதுக்குள்ளேயே பார்க்கலாம். எவ்வளோ விஷயங்க. சில குடும்பங்களில் சில வார்த்தைகளை வச்சா நீங்கள் தீர்மானம் பண்ணிடலாம். அன்றைக்கி சேரில் உட்காந்துங்கிறார் வீட்டுக்காரரு, அந்த அம்மா ஒய்ஃப் சொல்லுது, ஏங்க நான் வெளியில் போகிறவங்களுக்கு என்ன வேணும், அதை விட எனக்கு என்னடி வேணும்னா. இன்னொன்று ஒரு மனந்திறந்து சில செய்திகளை நான் சொல்கிறேங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக இறைவன் கொடுத்த வரம். இதில் நீயா நானா என்பது வாழ்க்கை இல்லை, நீயும் நானும் என்பது தான் வாழ்க்கை என்று பெரியவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அதனால்தான் என் பாட்டன் பாரதி எழுதினான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடு, அதன் முந்தைய ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடு. வாழ்வதற்காக பிறந்தோம் சார். இதில் என்ன ஈகோ, நான் என்ன படிச்சிருக்கிறேன், நீ என்ன படிச்சிருக்க, என் சம்பளம் என்ன, உன் சம்பளம் என்ன. அன்புக்கு நிகராக எதுவுமே உயர முடியாது. அந்த அன்பு பெண்ணிடத்தில் இருக்கணும், ஆணிடத்திலும் இருக்கணும். அதைத்தான் அந்த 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 அன்பு என்பதுதான் அருளாக மாறுகிற போது, அந்த அருள் கருணையாக விஸ்வரூபம் எடுக்கிற போது, இந்த பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, அத்தனை உயரிய பண்புகளும் மா அவனிடத்து அவர்களிடத்திலே குடிகொள்வதற்கு அதுதான் வழிவகுக்கிறது. அதனால்தான் தன்னை எளிமைப்படுத்திக் கொள்ளுகிற ஒரு சிறப்பு, அந்த எளிமைப்படுத்திக் கொள்ளுகிற ஒரு பெருமை ஒவ்வொரு ஆணிடத்திலும் எப்படி இருக்குதுன்னா, ஒரு குடும்பம் வளர்கிற போது கூட எல்லாம் அவள் வந்த நேரம்தான் என்று அந்த வளர்ச்சியை கூட மனைவிக்கும் ஒரு தாய்க்கும் தாரத்திற்கும் விட்டு கொடுக்கிற ஒரு பெரிய குணம் ஒவ்வொரு ஆணுக்கும் இந்த மண்ணில் இருக்கிற காரணத்தினாலே அந்த பெருமிதமான சிறப்பை நாம் ஆராய்ந்து பார்க்கிற போது ஆணுக்கு அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருக்கிறத பார்க்கலாம். சார் வார்த்தைகள் இல்லை சார். இந்த அம்மா ஏறி பாடும் தெரியுமா வீட்டில் சில நேரங்களில் தாரம் என்ற ஸ்தானத்திலிருந்து ஏறி பாடும். இவர் சொன்னார் என்ன எங்கெங்கே கேட்டாங்கன்னு. அப்படி தான் எங்கள் ஊரில் நிறைய பேர் கேட்பாங்க. என்னை திருப்பதியில் கேட்டாங்க, திருச்செந்தூரில் கேட்டாங்க, பழனியில் கேட்டால் எல்லாம் மொட்டை அடிக்கிற ஊராக இருக்க சொல்லும் அந்த அம்மா. அவன் நம்மால் மௌனமாக இருப்பான். மௌனமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? என்னை தவிர எவனும் உள்ளூரில் கேட்கலடின்னு அர்த்தம் அதுக்கு. ஆனால் அந்தம்மா ஏறி அரை மணி நேரமாக பேசி முடித்த பிறகு நம்மால் வாயை திறந்து ஒரே கேள்வி கேட்பான், இப்போ கடைசியாக என்ன சொல்கிறேன்னுவான். அந்த அம்மாவே சிரிச்சிரும், முடிவுக்கு வந்துட்டானே இந்த ஆள், வாதம் பண்ணுற விரும்பலை பற்றியா? வாதத்தை வளர்ப்பதை விட அதை சுருக்குவது தான் ஒரு ஆண் நினைக்கிற எண்ணமாக இருக்கும். இன்னும் சில நேரங்களில் நான்கு சுவற்றுக்குள் அந்த பிரச்சனை தீர்ந்து விட வேண்டும் என்று கருதுகிறவனும் அவன்தான். நாலு ஊருக்கு நாலு உறவுக்கு தெரியணும்னு விரும்புகிறதும் ஒரு பெண்ணு தான் என்றால் அங்கே பெருமை காற்றில் பறக்கிற ஒரு சூழ்நிலையும் அவர்கள் சுட்டி காட்டியதை வைத்து பார்க்கிற போது ஒரு பெண் வம்சத்திற்கு இருக்கிற பொறுமையும் சகிப்புத்தன்மையை விட ஆண் என்ற ஒரு மனிதனுக்குத்தான் அது அதிகமாக இருக்கிற வீட்டிலும் வெளியிலும் இருக்கிற ஒரு சிறப்பை நாம் பார்க்கிற போது ஆண்களுக்குத்தான் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள்.
Kalyanamalai.
Experience the essence of regal splendor, Maharani Collection from N A C Jewelers.
ஹியூஸ்டனில் kalyanamalai சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா? நடுவரின் தீர்ப்பு.
ஆண் எப்பொழுதும் வன்மையானவன், பெண் எப்பொழுதும் மென்மையானவள். ஆண் நெருப்பின் அம்சம், பெண் நீரின் அம்சம். அதனால்தான் ஒரு சின்ன துன்பமும் துயரமும் வந்தால் ஒரு பெண் உடனே அழுகிறாள். காரணம், அவள் நீரின் படைப்பு. நீர்லேருந்து நீர் தான் வரும். இது நெருப்பு, இது அழவே அழாது. ஒரு தாயினுடைய படைப்பு, ஒரு தாரத்தினுடைய படைப்பு, ஒரு சகோதரனுடைய படைப்பு என்று நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா பொறுமைதான் அவர்களுக்கு அணிகலன்களாக பெருமை சேர்ப்பதை பார்க்கலாம். தாக்குதலை கூட தாங்குதலாக மாற்றிக்கொள்ளுகிற மனப்பக்கமும் ஒவ்வொரு பெண்ணினுடைய மனதுக்குள்ளும் இருப்பதனால்தான் அந்த மகிழ்ச்சியான ஒரு நகைச்சுவையே பிறக்கிறது.
இவ்வளோ சுஜித் இவ்வளோ தூரம் வீட்டை பற்றியெல்லாம் பேசினார். அந்த அம்மா இதெல்லாம் கேட்டு கேட்டு பார்த்து நாளைக்கு ரசிக்குமே தவிர இவர்கிட்ட சண்டைக்கு வராது. இது விவசாயத்தோடு பின்னி பிணைந்த வாழ்க்கை முறைகளை மேற்கொண்டிருக்கிற ஒரு தமிழ் சமுதாயத்தில் போய் பாருங்கள். ஆணுக்குன்னு ஒரு வேலை இருக்கும், பெண்ணுக்குன்னு ஒரு வேலை இருக்கும். என்ன வேலை தெரியுங்களா? நாற்றை பறிக்கிறது தான் ஆணினுடைய வேலை. அந்த நட்ட நாற்றை பறித்து கொடுத்துருவான் முடி போட்டு. ஆனால் அதை எடுத்து நடவு செய்கிற வேலை ஒரு பெண்ணிடத்தில் தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அவளுக்குத்தான் அதை நாலு நாளாக கொத்து கொத்தா எடுத்து நடக்கூடிய பொறுமை அவளிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்று இந்த சமுதாயமே நம்பி அதை அந்த பணி அவகிட்ட கொடுத்துருக்கிறது. அதே மாதிரி பாருங்க, பயிர் வளரும். வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா எது களை எது பயிர்னு நமக்கு நிதானமாக பார்க்க தெரியாது. எந்த ஆணும் களை பறிக்க போகவே மாட்டான். எப்போ போவான்? அறுவடை செய்ய போவான். எதை பார்த்து பார்த்து அறுவடை பண்ணணும்ல, மொத்தத்தையும் அறுவடை பண்ணிட்டு போட்டு வந்துடுவான். இதுதான் அவனுக்கு இருக்கிறது. ஏன்? அவனுக்கு அந்த பொறுமையும் நிதானமும் சகிப்புத்தன்மையும் இல்லை என்பதனாலே களை பறிக்கிற போது கூட என் தாய்மார் தான் களை பறிப்பாள். அவளுக்குத்தான் தெரியும் இது களை இது பயிர் என்பது. பார்த்த மாத்திரத்திலே அவள் புரிந்து கொள்வாள். அதனால்தான் பழக வருகிற போது, வெளியாட்கள் உள்ளே வருகிற போது இவன் நல்லவன் இவன் கெட்டவன் என்று கூட தன் கணவனுக்கு இனம் பிரித்து காட்டுகிற ஒரு அழகும் அவளுக்கு மட்டும்தான் இருக்கிற ஒரு பெருமையை நம் வாழ்க்கையிலும் பார்க்கிறோம் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். சில வேலைகள்லாம் அவங்க தான் செய்ய முடியும். அதனால்தான் ஒவ்வொரு இடத்துலையுமே மங்களகாரியங்கள் அனைத்துக்குமே அந்த மென்மையான ஒரு பெண்ணை வரவழைத்து அவர்களை பயன்படுத்தி கொள்வதும் அதுதான். விளக்கேற்றுறதுக்கும் அவங்க தான். பெண்மையை மேன்மைப்படுத்தணும். மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் என்பது கவிமணி பிறந்து எழுதணும் என்றதல்ல, அவர்தான் முதன் முதலாக மங்கைக்கு பெருமை சேர்க்கிற அந்த கவிதை வரிகளையே உலகத்திற்கு தந்தார். அதன் பிறகு பாரதியும் எடுத்து சொன்னான், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டு அறிவினில் ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை காண் என்று கும்மியடின்னு வீர ஆவேசத்தோடு வெளிப்படுத்தினான். பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நாங்கள் மாதர் அறிவை கெடுத்தான்னு சாடினான் இல்லையா? அதனால பெண்ணாய் பிறப்பது பெரும் தவம். அன்புக்குரியவர்களே, எங்கே பொறுமை பெருமை அடைகிறது தெரியுமா? எங்கே சகிப்புத்தன்மை தோன்றுகிறது? அந்த சகிப்புத்தன்மை என்பது தெய்வீக குணம். அது எங்கே வெளிப்படுகிறது என்றால், காலையிலிருந்து இரவு வரையில் அத்தனை இல்லற கடமைகளையும் செய்து முடிக்கக்கூடிய அந்த பெண் ஒருவேளை உணவு உண்பதற்காக உட்காருவாள். அந்த நேரத்தில் தூளியில் இருக்கிற குழந்தை அசிங்கம் செய்துவிடும். உடனே பரபரப்பாக எழுந்து போய் கையை கழுவிக்கொண்டு அந்த குழந்தையினுடைய அசிங்கத்தை துடைத்துவிட்டு மாற்று உடை போட்டு மீண்டும் தூளியில் கிடத்தி மறுபடியும் அந்த தள்ளிய சாப்பாட்டு தட்டை வைத்து கொண்டு உணவை உண்பாள் என்றால் இதைவிட ஒரு சகிப்புத்தன்மை உலகத்தில் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. இன்றைக்கு ஒவ்வொரு மருத்துவமனையிலும் செவிலித்தாய்கள் என்று நர்ஸுங்க பெண்ணாக அங்கே நியமிக்கப்படுகிறார்கள் என்றால் அவர்கள்தான் சேவையின் சிகரங்களாக இருக்கிறார்கள். மருத்துவர்கள் பாதி மருத்துவம் செய்கிறார்கள் என்றால் செவிலியர்கள்தான் பாதி நோயை தீர்க்கக்கூடிய அன்பான வார்த்தையை பரிமாறி நோயாளிக்கு கூட ஒரு மருந்தாக இருக்கக்கூடிய சிறப்பையும் நாம் பார்க்கிறோம். அதனால் தான் கவிஞன் ஒருவன் எழுதினான், பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் சிறந்த தாய்மனம் உண்டு, கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று என்று அந்த ப திரைப்பட பாடல் படைக்கப்பட்டு இருக்கிறது என்றால், அன்புக்குரியவர்களே, ஒரு ஆணையோ பெண்ணையோ உலகுக்கு உருவாக்கி தருவது ஒன்று கருவறை, இன்னொன்று வகுப்பறை. கருவறையிலே உருவான உறவுகளை இந்த pattimandram கையில் எடுத்து கொண்டது. வகுப்பறையை நோக்கி தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் திருவாரூர் பள்ளியை நோக்கி செல்லுகிறது என்றால் இங்கே கருவறையும் சிறப்படைகிறது, வகுப்பறையும் சிறப்படைகிறது. ஆண் வன்மையை நோக்கித்தான் பயணப்படுவான், பெண் தான் இதயத்தை நோக்கி பயணப்படுவாள் என்பால் எந்த இடத்தில் மென்மை குடியிருக்கிறதோ அங்குதான் பொறுமையும் குடியேறும், அங்குதான் சகிப்புத்தன்மையும் குடியேறும் என்பதனாலே அன்னையின் வடிவுள் அம்பாள் மீனாட்சி இங்கே கருணையின் வடிவமாக கருவறையிலே இருந்து அருள்பாலிக்கிறாள் என்றால், மன்னிக்கின்ற உலகத்தில் மிகப்பெரிய ஆலயம் எதென்றால் ஒரு தாயின் மனம்தான் என்றால், மன்னிக்கும் குணம் எவரிடத்தில் மேலோங்கி நிற்கிறதோ அவர்கள்தான் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உடையவர்களாக என்றைக்கும் திகழ்வார்கள் என்பதனால் அப்பொழுது அப்பொழுது அந்த பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் கையில் எடுக்கிற ஆண்களை விட எப்போதும் பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் தன்னுடைய கவசமாக பெற்றிருக்கக்கூடிய பெண்கள்தான் பொறுமையிலும் சகிப்புத்தன்மையிலும் சிறந்தவர்கள் என்று தீர்ப்பளித்து இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அட்லாண்டா தமிழ் மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் சிறப்பு பேச்சரங்கம் அட்லாண்டாவில்.
அட்லாண்டா வாழ் பேச்சாளர்களோடு நம் சிறப்பு பேச்சாளர்கள் திரு சுஜித்குமார், திருமதி கவிதா ஜவஹர், முனைவர் பர்வீன் சுல்தானா, புலவர் ராமலிங்கம் பங்கேற்கும் சிறப்பு பேச்சரங்கம் அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை அடுத்த வாரம். உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். Kalyanamalai dot com.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.